அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்தைந்து சொல்வன்மை. குறட்பா அறுநூற்று நாற்பத்து இரண்டு. நாம் மொழிகளின் சொற்களின் வாயிலாக எண்ணங்களை பரிமாற்றம் செய்கின்றோம். தம் கல்வி அறிவையும் பட்டறிவையும் உள்ளத்தெழும் சிந்தனைகளையும் பிறருக்கு தெற்ற உரைப்பதற்கு உற்ற கருவியாய் விளங்குவது சொல்லாற்றல் கலை. தான் அறிந்த செய்திகளை திறம்பட வெளிப்படுத்தும் ஆற்றல் மேன்மை தரும். இன்ப துன்பம் விளையும் சொல்லை கவனமுடன் கூறச் சொல்கின்றது சொல்வன்மையின் இரண்டாம் குறட்பா. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வு. சொற்பொருள்: ஆக்கமும் பெருக்கமும் கேடும் அழிவும் அதனால் அதன் காரணமாக வருதலால் உண்டாகும் என்பதால் காத்து போற்றி பாதுகாத்து ஓம்பல் போற்றுதல் வேண்டும். சொல்லின் கண் சொல்லில் சோர்வு தளர்வு. கருப்பொருள்: உயர்ச்சியும் தாழ்ச்சியும் சொல்லினால் வருமாதலால் சொல்லின் கண் தளர்வு உண்டாகாதவாறு போற்றி காத்து கொள்க. வளர்ச்சியும் அழிவும் சொற்களால் வருமாதலால் சொற்சோர்வு உண்டாகாமல் நன்கு காத்து கொள்க. ஒருவருக்கு வெற்றியாகிய ஆக்கமும் தோல்வியாகிய கேடும் நாவின் நலத்தால் வருதலால் சொல்லின் கண் பிழை நேரா வண்ணம் காத்து பேசுதல் வேண்டும். நன்மையும் தீமையும் நாம் பேசும் சொற்களால் வருவதால் பேசும் சொற்களில் தவறு ஏதும் வராமல் காத்து கொள்ள வேண்டும். சொல்வன்மை காக்காவிடில் சொல்லிழுக்கு ஏற்படும். சொல்லானது ஆக்கத்தையும் அழிவையும் கொண்டு வர வல்லது. அதனால் சொல்லில் குற்றம் உண்டாகாதவாறு காத்து கொள்ளல் வேண்டும். நல்ல சொல்லால் நன்மை உண்டாவது போல் தீய சொல்லால் தீயன விளையும். உயர்வும் தாழ்வும் சொல்லால் வருவனதாக இருப்பதால் சொல்லை ஆளும் போது தன்னிடத்தே மறதி இல்லாமல் கேடு விளைவிக்கும் சொல் வராமல் விழிப்பாக இருக்க வேண்டும்.
இதனாலேயே காத்தோம்பல் என்று கூறப்படுகின்றது. எங்கு எதை உரைக்கும் பொழுதும் நழுவல் உண்டாகாமல் காப்பது நலம் பயக்கும். சொல்லில் இழுக்குண்டானால் செயலிலும் சீர் கெடும், வெற்றி விலகிச் செல்லும். சொல்வன்மையை இழந்தால் நற்பெயர், புகழ், செல்வம் யாவும் அழியும். சொல்வன்மைக்கு எதிரானது சொற்சோர்வு. மறதியாலும் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதாலும் மறை வெளிப்பட பேசுவதாலும் கூட ஏற்படலாம் சொல்வில் சோர்வு எனப்படுவது. நல்ல சொற்களை சொன்னால் நன்மை விளையும் எனும் பொழுது தீய சொற்களை சொல்லாமல் காத்து கொள்வது அறிவுடைமையன்றோ? சொல்லில் கவனம் தேவை என்கின்றது குறள். கருத்துக்களை சொல்லும் முன் கற்று தெரிந்து துல்லியமாகவும் சுருக்கமாகவும் செறிவாகவும் சொல்லுதல் நன்மை தரும். நா காத்தல் நாளும் நன்மை தரும். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வு. வாழ்க நம் தமிழ்மறை! வள்ளுவமாய் வாழலாம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.